அதிமுகவை EPS அடமானம் வைத்துவிட்டதாக திராவிட கழக தலைவர் கி.வீரமணி குற்றம் சாட்டியுள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி பி வெங்குடுவின் தேநீரகத்தை திறந்து வைத்து அவரது உருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்திய கி.வீரமணி தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் பாஜக அரசு அமையும் என மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியது குறித்து கடுமையாக விமர்சித்த அவர், அதிமுக பாஜக கூட்டணிக்கு யார் தலைவர் என கேள்வி எழுப்பினார்.
எடப்பாடி. ஏன்னா அவர் தான் எந்த காலத்துலேயும் இனிமேல் பிஜேபியோட சேர்க்கிற மாட்டோம்னு சொன்னார். இப்போ அவருடைய கூட்டணிக்கு என்ன பேருன்னு முதல்ல, கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சி இல்லையா, அவர் தலைவரா இவர் தலைவராலாம் அப்புறம் இருக்கட்டும். கூட்டணிக்கு யார் தலைவர் இன்னும் சொல்ல. அவருக்கு எழுதி கொடுக்குறவங்களும் பாவம் அடமானம் வச்சுட்டாரு பூராம அதிமுக அதிமுகவை அடமானத்திலிருந்து மீட்கிறத பற்றி கவலைப்படலை. அவர் தன்னை மீட்டு கொள்வது எப்படி அப்படிங்கிறதுக்காக நிற்கிறாருன்னு எல்லாரும் வெளிப்படையாக சொல்கிறாங்க. இந்த கூட்டணிக்கு பெயர் என்ன? இந்த கூட்டணியுடைய தலைவர் யார்? இந்த கூட்டணியில் எந்த கட்சியை சேர்க்கிறது எந்த கட்சியை சேர்க்காதது என்பதற்கு முடிவு செய்ய வேண்டிய தலைமை எது? பாஜகவுடைய அமித்ஷாவா அல்லது இங்கே இருக்கிற எடப்பாடியா? கூட்டணியே உருவாயிடுச்சாங்கிறதே கேள்விக்குறி. இப்போ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.